எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அனைவருக்கும் வணக்கம். அரசின் முத்தமிழ் திட்டங்களில் ஒன்றான திட்டத்தின் கீழ் இன்று காலை 9 மணி முதல் நாளை காலை 9 மணி வரை அனைத்து துறை சார்ந்த மாவட்ட அளவிலான அலுவலர் பெருமக்கள் அந்தந்த சம்பந்தப்பட்ட கிராமங்களிலே, குறிப்பாக இன்றைய தேதியிலே பல்லடம் வட்டத்துக்குட்பட்ட 33 வில்லேஜா 33 கிராமங்களிலே ஒரு மாவட்ட அளவிலான அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த கிராமத்திற்கு சென்று காலை முதல் பல்வேறு ஆய்வுகளில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். அந்த ஆய்வினுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது அலுவலர் மத்தியிலே நடைபெறும் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு ஒவ்வொரு கிராமத்திலும் என்னென்ன முக்கியமான கோரிக்கைகள், நீங்கள் பார்த்த அந்த இன்ஸ்பெக்ஷன் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை அறிக்கையாக இங்கே கொடுக்க இருக்கிறீர்கள். இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்திலே பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு கண்டு இந்த கிராமங்களில் சென்ற அலுவலர்கள் வந்து அங்கேயும் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து பொதுமக்களிடம் நேரடியாக மனுக்களை பெற்று நீங்கள் காலையில் போன அந்த கிராமத்தில் என்ன கோரிக்கை வந்தது பிரதானமாக, இப்போ என்ன கோரிக்கை ஈவினிங் வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க என்பதெல்லாம் குறித்து நல்லா விரிவாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தொடர் நடவடிக்கை எடுக்க போகிறோம். 33 வில்லேஜும் 33 ஹெச்ஓடி லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாமே இங்கே இருக்கிற இப்போ பேசின எல்லாருமே district food safety officer, GM Aavin GM இருக்காங்க, டிஎம் தாட்கோ, எல்லா வட்டாட்சியர், district social welfare officer, DD health, DAW, DBCW, APO, AD panchayat இருக்காங்க, ஏபிஓ சூர்யா இருக்காங்க, Balasubramaniam AD assistant director, DD horticulture, municipal commissioner Palladam. So எல்லாமே மாவட்ட அளவிலான அலுவலர், CEO chief education officer Udhayakumar இருக்காங்க, ஏபிஓ சம்பத் இருக்காங்க. இங்கே வந்து என் பக்கத்தில் டிஆர்ஓ மற்றும் பிடிடிஆர்டிஏ, எஸ்டிசி எல்லாம் இருக்காங்க. ஸோ எல்லாமே 33 கிராமத்தையும் வந்து நீங்கள் ஒரு ஒரு கிராமமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜேஆர் கோஆப்ரேட்டிவ் நம்ம கூட இருக்காங்க, சீனிவாசன் இருக்கார். ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த வில்லேஜை கிட்டத்தட்ட ஒரு ஒரு அதிகாரியும் வந்து ஒரு ஒரு அலுவலரும் ஒரு 20-30க்கு மேற்பட்ட இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருப்பீங்க. சராசரியாக ஒரு 20 இன்ஸ்பெக்ஷன் பார்க்க முடியுதா காலையிலேருந்து இப்போ வரைக்கும்? அப்படின்னா ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு 20 முக்கியமான அரசு கட்டிடங்களையோ அரசு திட்டங்களையோ அல்லது பொதுமக்களை நேரே சந்தித்து உரையாடுவதோ கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 30 இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த கிராமத்தை பற்றினா பல்வேறு தரவுகள் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. இப்போ ரொம்ப முக்கியமானது நான் வலியுறுத்துறது என்னென்னா, HOD level officials, district level officials இருக்கிறதுனால நீண்ட நாள் கோரிக்கை, அந்த மாதிரி கோரிக்கைகளை தான் நீங்கள் எடுத்து பண்ணணும். இப்போ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் டாக்டர் பேசுனாங்க, டாக்டர் வெள்ளச்சாமி பேசுனாங்க. சொல்லும்போது பட்டா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு பட்டா கொடுக்குற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அது நல்லது. அது அப்படியே உடனடியாக வட்டாட்சியர் இங்கே இருக்கார், அவர்கிட்ட சொல்லி அந்த பட்டா ப்ரொபோசல் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி தான் நீண்ட நாள் மக்கள் கோரிக்கைகள் அங்கே இருக்குது, சார்ட் அவுட் ஆகாமல் இருக்கிற சில பிரச்சனைகள், அதை வந்து எடுத்து இங்கே நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஃபாரத்தில் சொன்னீங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகவி தாசில்தார் சொன்னாங்க. அது மாதிரி நீண்ட நாள் பிரச்சனை, அந்த பட்டா கொடுக்கலாம், இத்தனை பேர் கொடுக்கலாம். அப்புறம் வாட்டர் சப்ளை லைன் ஒரு 5000 குடும்பங்களுக்கு வாட்டர் சப்ளை லைன் போயிட்டுருக்குன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மேசிவாக பெரிய லெவலில் இருக்கிற அந்த இஷ்யூஸ்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து இங்கே இமீடியட்டாக நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணி தொடர் நடவடிக்கை எடுத்துகிட்டு போகலாம். இப்போ எத்தனை கிராமம், எத்தனை வில்லேஜ் முடிஞ்சிருக்கு? இப்போது ஒரு 5-6 வில்லேஜ் முடிஞ்சிருக்கா? சரி, மற்ற அஃபீஷியல்ஸ் வந்து எல்லா வில்லேஜும் லைன் பை லைன் போடலாலும் சீனியர் அஃபீஷியல்ஸு நீங்கள் பார்த்ததுலேயே ரொட்டீனாக நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறது இப்போ நிறைய ஃபோட்டோஸ்லேயே இருக்குது. எல்லாமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் நம்ம எஸ்டிசி குமார் ராஜா வந்து குழந்தைங்களோட உட்காந்து ஒன்றா உட்காந்து குழந்தையாகவே மாறி அவரும் வந்து காலை உணவு எடுத்துக்கிறாரு குழந்தைங்களோட. மகிழ்ச்சி, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே வந்து குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கீங்க பாருங்க. நல்லா எல்லாரோடய உட்காந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் பார்க்குறாங்க, அந்த உணவு இதை செக் பண்ணுறாங்க. டிஆர்ஓ வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறாரு. அடுத்து குழந்தைங்களோட உட்காந்து டிஆர்ஓ சாப்பிட்றாரு, மகிழ்ச்சி. அடுத்து ஆய்வு கூட்டம். அடுத்து ஏதாவது லைப்ரரி போயிருக்கீங்களா? லைப்ரரி போய் இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்காரு, சந்தோஷம். பாலசுப்ரமணியம் நம்ம ஏடி அவர் ஏதோ இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்காரு. அடுத்து பார்க்குறாரு, ரெக்கார்ட்ஸ் பார்க்குறாரு, அப்புறம் செக் பண்ணுறாரு. இது குழந்தைங்க வந்து அந்த ஸ்டண்டிங், வேஸ்டிங், ஹைட்டு அதெல்லாம் பார்க்குறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க. ஐசிடிஎஸ்ல அங்கன்வாடி தானே, யார் போயிருக்கா அங்கன்வாடி? ஆமாம். அடுத்தது பிடிடி நம்ம இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறாங்க. எங்கேங்கம்மா இது?
இது வந்து sir agriculture marketing.
agriculture Agri marketing office பார்க்குறாங்க, மகிழ்ச்சி. அடுத்து இன்ஸ்பெக்ஷன். அடுத்து ஏடி பஞ்சாயத்து இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறாரு. நெக்ஸ்ட்டு யார் அஃபிஷியல்?